கர்த்தரை நம்புகிறவர்கள் எப்போதும் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். இந்த அனாலஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏனென்று கேட்டால், என்றென்றைக்கும் அசையாது இருக்கிறது அந்த பனை மரத்தை போலன்னு சொல்லலை, தென்னை மரத்தை போலன்னு சொல்லலை, வேற எதையும் சொல்லலை. பிறகு என்ன சொல்லியிருக்கு? பர்வதம். சீயோன் பர்வதம் என்பது உயர்ந்த பர்வதம். அந்த சீயோன் பர்வதத்தை போல அப்படின்னு சொன்னால் அந்த பர்வதத்தை என்ன செய்ய முடியாது, யாரும் அசைக்க முடியாது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் சொல்லியிருக்கிறேன், ஒரு மலைக்கு முன்னால் போய் நின்றுட்டு ஒரு நாய் குரைக்குதுன்னு ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இந்த மலை எனக்கு தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போகணும், எனக்கு தடையாக இருக்குன்னு சொல்லி ஒரு மலை பார்த்து நாய் குலைக்க ஆரம்பிக்குது. ஒரு நாய் மாத்திரமில்லை, ஒரு நாய் குரைச்சா உடனே அடுத்த நாய் வர ஆரம்பிச்சிடும். அப்படி ஒன்றொன்னா இருக்கிற 700க்கு மேலே உள்ளதானே அத்தனை ஸ்பீசிஸ் நாயும் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் குரைச்சாலும் குறைச்சி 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 அதை என்ன செய்திடும், டயர்ட் ஆகிட்டு ஒன்றுன்னா போயிடும். மலை அப்படியே நிற்கும். அதுதான் நீங்களும் நானும். எத்தனை பக்கத்திலிருந்து எத்தனை விதமான நாய் குரல்கள் கேட்டாலும், அது எத்தனை வித்தியாசமான ஸ்பீசிஸாக இருந்தாலும் அத்தனையும் வந்து குரைக்கிறதுக்கு விட்டுருங்க. மலை வந்து நாய்கிட்ட பேசுமா, ஏய் குரைக்காது அமைதியில் சொல்லுமா? சொல்லாது. என்ன வந்து குரைச்சாலும் அப்படியே குரைச்சிட்டு போட்டு விட்டுடுங்க. அது என்ன செய்யும், குறைச்சி குறைச்சி பார்த்து டயர்டாகி ஒன்று ஒன்றா போயிடும். நீயோ அசையாத பர்வதத்தை போல என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். ஆமென். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். இந்த நாளில் அதற்கு நேராகத்தான் நான் உங்களை நடத்துகிறேன். உங்களுடைய நம்பிக்கை எங்கே இருக்கிறது? உங்களுடைய நம்பிக்கை வேற எங்கேயும் போகாதபடி கர்த்தரிடத்தில் மாத்திரம் நம்பிக்கையாக இருக்க தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. அல்லேலூயா. அவரிடத்தில் நம்பிக்கையாக இருக்கணும். அசைக்கப்படுவதில் மாத்திரமல்ல, அவன் செழிப்பான் என்று மாத்திரமல்ல, அவன் வெட்கப்பட்டும் போவதில்லை. ஏன் அவன் அசைக்கப்படாது இருக்கிறான் என்று கேட்டால், ஏனெனில் ராஜா யார் மேல் நம்பிக்கையா இருக்கிறார்? கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறார். சொல்லுங்க, ராஜா நம்பிக்கையா இருக்கிறது போல நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தால் அசைக்கப்படாத சீயோன் பர்வதத்தை போல் இருப்பேன். எதுவும் என்னை தொடாது, எதுவும் என்னை காயப்படுத்தாது, எதுவும் என்னை வேதனைப்படுத்தாது. ஏனென்று கேட்டால் நான் அசைக்கப்படாத சீயோன் பர்வதத்தை போல் இருக்கிறேன்.